முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். ஆன்மீகம் ஸ்டார்ட்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால் கார்த்திகை ஏகாதசி கைசிக ஏகாதசி விரதத்தின் சிறப்புகள். கார்த்திகை மாதம் வளர்பிறையில் வரும் ஏகாதசி நாள் விரத நாட்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாகும். ஒவ்வொரு ஆண்டும் வளர்பிறை தேய்பிறை காலங்களை கணக்கிட்டு மொத்தம் இருபத்தைந்து ஏகாதசிகள் நிகழ்கின்றன. இதில் ஒவ்வொரு மாத ஏகாதசியும் ஒவ்வொரு பெயர் கொண்டு அழைக்கப்படுகிறது. இந்த ஏகாதசி நாட்களில் விரதம் இருப்பதால் நவ கிரகங்களில் கொடும் ரேகைகள் நம்மிலிருந்து விலகி பூரண அருளை தரும். இந்த ஏகாதசிகளில் கார்த்திகை மாதம் வளர்பிறையில் வரும் ஏகாதசி கைசிக ஏகாதசி எனப்படுகிறது. இது பிரியயோபோதின ஏகாதசி என்றும் வழங்கப்படும். முருகப்பெருமானுக்கு உகந்த கார்த்திகை மாதத்தில் வரும் இந்த ஏகாதசி நாராயணரின் அருளையும் பாலிக்கிறது. கைசிகம் என்பது ஒரு வகை பண் ஆகும். வராக அவதாரம் எடுத்து பெருமான் பூமாதேவிக்கு இந்த பண்ணை அருளியதாக வராக புராணம் குறிப்பிடுகிறது. வைகுண்ட ஏகாதசிக்கு முன்னதாக கார்த்திகையில் வரும் இந்த கைசிக ஏகாதசி பாணர்குல கைசிக பண் இசையில் பாடப்பட்டதால் கைசிக ஏகாதசி என்றும் அழைக்கப்படுவதாக புராணங்கள் சொல்கின்றன. இந்த ஏகாதசி நாளில் விரத விருப்போரை தேவர்களும் நாகர்களும் போன்றவர் அன்றைய தினம் விரதம் இருந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் படிப்பவர்களுக்கு பிரம்மகத்தி தோஷம் நீங்கி நற்பலன் கிடைக்கும். கைசிக ஏகாதசி விரதம் இருப்போருக்கு புராணங்களில் சொல்லப்பட்ட இருபத்தோரு தானங்களை செய்தவர்களுக்கு நிகரான பலன் கிடைக்கும். ஏகாதசி அன்று அதிகாலையில் எழுந்து நீராடி திருநீர் அணிந்து தெய்வங்களை பூஜிக்க வேண்டும். விரத தினத்தில் துளசி இலைகளை பறிக்க கூடாது. முதல் நாளே பறித்து வைத்திருந்தால் நலம். அன்றைய தினம் துளசி தீர்த்தம் மட்டுமே கொண்டு விரதம் மேற்கொள்ளலாம் அல்லது பழ நைவேத்தியம் செய்து கொள்ளலாம். கண்டிப்பாக பகல் பொழுதில் தூங்கக்கூடாது. இரவில் பஜனை பாடுவதோ அல்லது விஷ்ணு பெருமான் குறித்த பாசுரங்களை படிக்கலாம். இவ்வாறு ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் வீட்டில் நலமும் வளமும் செல்வமும் சேரும் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.